Welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி ஒரு ஜில்லுன்னு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமானது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே காய்ச்சின பால் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். நான் தனியாக அதை காய்ச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே டைரெக்டாக கூட காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். நல்லா பால் வந்து நல்லா கொதி அப்படியே சூடாக இருக்குது. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம பால் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட் அஞ்சு ரூபாய் பேக்கெட் கூட விற்கிது. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த பால் பவுட்ரு எதுக்கு சேர்க்குறோன்னா பால் வந்து நல்லா திக்காக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறது. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட இன்னொன்று முக்கியமானது என்ன சேர்க்குறோன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் இது கூட கால் கப் வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இது அப்படியே கட்டிகள்லாம் வரும், அடியில் அப்படியே தங்கிடும். நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது சேர்க்கும் போதும் நம்ம நல்லா கலரி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த பாலுக்கு தேவையான அளவு வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லைன்னா மில்க் மேடு சேர்த்துக்கணும். நான் வந்து ஆறுலேருந்து எட்டு டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் மேடு சேர்த்துக்கலாம். இல்லை கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. மில்க் மேடு சேர்த்தா ஒரு ரிச்சாக இருக்கும், ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். மில்க் மேடு இல்லைன்னா நீங்கள் கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ அந்த கார்ன்ஃப்ளவரை அந்த தண்ணி சேர்த்துரும். அதை நல்லா கிளறிக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். ஸ்டவ் வந்து ரொம்ப லோலே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா திக்காக வேணும்னா அப்படியே எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாகவே இற ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும், ரொம்ப திக்காக தேவையில்லை. ட்ரி குடிக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு ட்ரிங்க் மாதிரி தான் நான் செய்கிறேன் இதை. உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் திக்காக நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு ஹவர் கூட வைக்கலாம். அது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ சில்லுன்னு இருக்கணுமோ அவ்வளோ நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை கப் வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜ நைலான் ஜவ்வரிசி கிடச்சா அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வந்து ஒரு முப்பது நிமிஷம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முப்பது நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். ஒன் ஹவர் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இது கூட இந்த அரை கப் ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா கண்ணாடி போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
நல்லா சிம்லேயும் அப்பப்போ அடி பிடிக்கும், கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், நல்லா கண்ணாடி போல் வெந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெ வெந்துடணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஜவ்வரிசி சேர்க்குறீங்களோ ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. அது இப்போ நல்லா எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு மூணு முறை சாதாரண பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். ஏன்னா ஒரு பிசு பிசுப்பாக இருக்கும் சாதாரணமாக ஜவ்வரிசி. இது நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அலசிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து நான் ஒன் ஹவர் வச்சுருக்கேன். அந்த பாலை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணும், ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, பிளாக் கிரேப்ஸு இல்லை க்ரீன் கிரேப்ஸ் என்னென்ன உங்கள் வீட்டில் இருக்கோ, வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் எடுத்துக்கலாம். என்னென்ன பழங்கள் இருக்கோ, மாம்பழம் இருந்தால் மாம்பழம் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இதுதான் இருக்குது, நான் இதை தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கால் கப்பு இருந்தால் போதும். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போது ஏற்கனவே நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி உங்களுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாலில் போட்டோன்னே தனித்தனியாக அழகாக கண்ணாடி போல் வந்துடும். நான் வேக வச்ச அவ்வளோ ஜவ்வரிசியும் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. உங்கள்கிட்ட மில்க் மேடு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் இருந்ததுன்னா மில்க் மேடும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையும் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போது பச்சை கலர் கிரேப்ஸ் சேர்த்துக்கிறேன், ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். இன்னும் பொடி பொடியாக கட் பண்ணுறதுனா கூட நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி சேர்த்துக்கலாம். அப்புறமா கருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். சில பேர் இந்த பாலெல்லாம் பால் அந்த கார்ன்ஃப்ளவரு மில்க் பவுடர்லாம் கலக்கும் போது வெனிலா எசன்ஸ் சேர்ப்பாங்க. சில பேர் வந்து ஏலக்காய் சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கல. ஏன் சேர்க்கலன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துட்ட பிறகு ஒரு பழ வாசனை அடிக்கும். ஸ்ட்ராபெரி எல்லாம் கலந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. அப்படியே சே சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசமான முறையில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். சில பேர் பழங்களே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். அந்த ஜவ்வரிசி சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது இது. சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.